கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். கர்த்தருடைய பரிசுத்தமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் உண்டாகட்டும் என்று இயேசு நாமத்தில் நான் பிரார்த்திக்கிறேன். கர்த்தருடைய அன்பு கரம் கூட இருக்கட்டும். நன்றி ஆண்டவரே. அவர் சொல்கிறார் பாருங்களேன், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எங்கே பார்த்தாலும் வியாதியுடைய கிரியைகள், வேதனைகள், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான காரியங்களில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். புலம்பலோடு ஒரு சிலர் இருக்கிறார்கள். சரீரத்தில் வியாதி, மனசில் வேதனை, ஆவியில் ஒரு தூக்கம் இல்லாத ஒரு காரியம். சிலருக்கு மாத்திரை போட்டால் தூக்கம் வர மாட்டேங்குது. சிலருக்கு என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு சரீரத்தில் சுகம் கிடைக்க மாட்டேங்கிறது. சிலர் என்னதான் பிரயாசப்பட்டாலும் ஒரு நன்மையை பார்க்க முடியாமல் இருக்கிறாங்க. காரணம் என்ன? அதுதான் ஆண்டுடைய தழும்பு. அந்த ஆண்டுடைய தழும்பு இல்லாத இடத்துல சுகத்தை பார்க்க முடியாது. ஆண்டுடைய தழும்பு இருக்கிற எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே ஒரு அற்புதத்தையும் அசுதையும் கர்த்தர் செய்வார். ஆண்டுடைய தழும்பு இல்லாத எங்கே பார்த்தாலுமே பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த பூமியில் நாம் ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் எதுக்காக வைத்திருக்கார் தெரியுங்களா? அந்த தழும்புள்ள கரம் நம்முடைய கரங்களில் பாய வேண்டும், பட வேண்டும், அது நம்மளோடு கூட இணைய வேண்டும். ஒரு சாதாரண ஒரு இரும்பு துண்டு ஒரு காந்தத்தோடு கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒட்டின உடனே அந்த காந்தத்தில் இருக்கிற பவர் அந்த இரும்புக்கும் வந்துடுது இல்லையா? அதே மாதிரி ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடியை உருவாக்குறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அவருடைய தழும்புகளால் குணமாக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை தான் மாத்திரை மருந்து சாப்பிட்டும் சுகமுண்டாகாதவர்களுக்கு ஆண்டுடைய தழும்புள்ள கரம் தான் சுகம் கொடுக்கும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் மருந்து மாத்திரைன்னு சொல்லி நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறோம். இன்றைய தினத்தில் எத்தனையோ பேர் மனசில் இருக்கிற வேதனைக்கு எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றது, கடன் பிரச்சனைக்கு எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றது, குடும்ப பிரச்சனைக்கு எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றது, ஒன்றும் கிடையாது. அப்போ இதுக்கெல்லாம் எங்கே கர்த்தர் வச்சிருக்கிறார்? நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லுகிறாரே. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
நம் எல்லோருக்கும் ஒரு குணத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய தழும்பு உயிரோடு இருக்கிறது. அந்த தழும்புள்ள கரம் உங்கள் மேலே படும். உங்கள் தேகத்தில் இருக்கிறதான வேதனைகள் நீங்கும், சுகம் உண்டாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்த தெய்வம் உயிரோடு இருக்கிறாருங்க. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் காத்துருங்க. என்னால் முடியல ஆண்டவரேன்னு சொல்லி மன்றாடுங்க. முன்பெல்லாம் அவர் சமூகத்தில் தனியாக பாட்டு பாடி உக்காந்தீங்களே, ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாடும்போதே அந்த பிரசன்னத்துக்குள்ளே வந்தீங்களே, யார் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி உங்கள் கண்களில் ஒரு ஈர கசிவு கடந்து வந்ததே. இன்று போர் போட்டால் கூட பூமி கடியிலேருந்து தண்ணீர் வராது எத்தனையோ இடத்துல. உங்கள் கண்ணில் ஒரு பாட்டு பாடின உடனே கண்ணில் கண்ணீர் கடந்து வந்ததே. எனக்கு அன்பானவர்களே, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இருதயத்தில் இருக்கிற வேதனைகளும் நீங்கும், சரீரத்தில் இருக்கிற வேதனைகளும் நீங்கும், ஆவியில் இருக்கிற வேதனை நீங்கும், ஆத்மாவில் இருக்கிற வேதனைகளும் நீங்கும். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய இன்றைக்கே உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களை விட்டு கொடுத்து, உங்களை ஒப்பு கொடுத்து, அவருடைய அன்புக்காக, பாசத்திற்காக, நேசத்திற்காக உங்களை அர்ப்பணிப்போடு காத்துருங்க. அவருடைய அன்பு பிரசனம் உங்களை தொடும், அவருடைய பாச பிரசனம் உங்களை தொடும், அவருடைய நேசம் உங்களை தொடும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொன்னீங்களப்பா. யாருக்கெல்லாம் விடுதலை வேணும், சுகம் வேணும், ஆரோக்கியம் வேணும், உற்சாகமாக ஊழியம் செய்யணும், எனக்கு பரிசுத்தாவின் கனிகள் வேணும், எனக்கு பரிசுத்தாவின் வரங்கள் வேணும், எனக்கு வல்லமை வேணும், ஆண்டவருடைய வல்லமை வேணும் என்று சொல்லி ஏக்கத்தோடு கேட்குறாங்களோ அவங்களுக்கானாலும் சரி, சரீரத்தில் பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் வலி என்று துடித்து கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கானாலும் சரி, அவருடைய தழும்புகளை குணமாகிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தினால இந்த ஏசாயா 53:5 பிரகாரம் ஆசீர்வதிப்பீராக, அற்புதங்களை செய்வீராக. இயேசு வல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.